புத்தூருக்கு அண்மையாக புத்தூர்லேருந்து மட்டுவில் செல்லும் பிரதான பாதையிலிருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்தில் வந்து ஒரு பண்ணை ஒன்று விற்பனைக்கு இருக்குது. இருபத்தஞ்சி பரப்பு காணி இந்த சுற்றளவுள்ள இந்த பண்ணை வந்து நீண்ட காலமாக செயற்பாடில் இருந்த பண்ணை அந்த உரிமையாளர் வந்து வெளிநாட்டுக்கு போக வேண்டி இந்திய சூழ்நிலை ஏற்பட்டதால் இப்போ அந்த பண்ணையை விற்கிறதுக்கு இருக்கணும். இது வந்து கொட்டில்களில் ஒரு சிறிய வீடு, இல்லை தென்னைகள்லாம் இருக்குது. மற்றது இப்போ மிருகங்கள் வளர்க்குறா கூட ஆடு வளர்க்கவோ மாடு வளர்க்கவோ சில சில குளம் மாதிரி சில பட்டப்பட்ட மீன் வளர்க்கெல்லாம் பட்டு இருக்கிறோம். அப்படி உங்களுக்கு அந்த பண்ணை செயற்படுத்தக்கூடிய மாதிரியான அமைப்பில் இந்த காணி இருக்கிறபடியாக உங்களுக்கு யாரும் பண்ணை செய்யக்கூடிய ஆட்களோ இல்லை அது வேண்டிய ஒரு பிஸ்னஸ் பிளானை செய்யக்கூடிய ஆட்களோ இருந்தால் சொல்லுங்க. இந்த காணியை வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு பரப்பின் விலை வந்து ஏழு லட்சம் ரூபா. ஆனால் விலை வந்து கதைக்கலாம். மொத்த காணியுமே வந்து சுத்தவர கம்பி கட்டியெல்லாம் போட்டு ஒரு அச்சரக்க பண்ணி இந்த காணி வந்து இருக்குது. இது வந்து அந்த புத்தூரில் இருக்கிற அந்த தண்ணி டேங்க் மாதிரி பெருசாக இருக்குது, அதுக்கு கிட்டவாக தான் இந்த காணியின் அமைப்பு இருக்குது. நெற்றது நன்னீர், இந்த இது வந்து குடிநீர் வந்து நாங்கள் தண்ணி வந்து குடிக்கத்தக்க அளவில் இருக்குது. அதை விட வத்தாத கிணறாகவும் இருக்குது. இதுக்கு தென்னை எல்லாம் இருந்தது, இப்போ தச்சமயம் இல்லை. இப்போ நீங்கள் பெரிய ஒரு பண்ணையாகவோ இல்லாட்டி நீங்கள் வாங்கி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு விற்கிறதாக இருந்தாலோ இந்த காணியினை நீங்கள் வாங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது வந்து பிரதான பாதையிலேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்தில் இருக்குது. இப்போ புத்தூர் சந்தியிலேருந்து போகணுன்னா பத்து நிமிஷத்தில் இந்த காணிக்கு போகக்கூடியதாக இருக்கும். காணின்ற உறுதியெல்லாம் வந்து நிலப்பரப்பிலான் இந்த காணின்ற உறுதியெல்லாம் இருக்குது. உங்களுக்கு இது தொடர்பான மேலதிக விவரங்களோ இல்லாட்டி கரண்டெல்லாம் எடுக்கப்பட்டிருக்குது. இதுக்கு ஒரு கரண்ட் இருக்குது, சகல வசதியும் இருக்குது. சுத்தவரை வந்து அடைச்சிருக்கிறோம். மரங்கள்லாம் நிற்கிது. மற்ற சிறிய வீடுகள், மற்ற சிறிய விலங்கு வளர்க்கக்கூடிய அளவில் வந்து கூடுகள் எல்லாம் இருக்குது. இந்த விலை வந்து ஏழு லட்சம் ரூபா, பரப்பு வந்து ஏழு லட்சம் சொல்லினோம். உங்களுக்கு மேலதிகமாக இந்த இதில் பற்றிய விவரங்கள் தேவையாக இருந்தால் எங்களுக்கு வார நம்பர் அதில் வரும், எங்களோட நம்பர் அதில் வரும். அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டால் வந்து உங்களுக்கு இது தொடர்பான எல்லா விவரங்களும் வந்து நான் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். இது வந்து மீன் வளர்க்குறதுக்கு ஏற்ற வகையில் வந்து சிறிய குளம் மாதிரியெல்லாம் இந்த காணிக்கெல்லாம் வந்து செய்யப்பட்டிருக்குது. அப்போ ஒரு இந்த ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையாக இந்த இடத்த வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்படி உங்களுக்கு இதுக்கு ஒரு ஐடியாவோ இல்லாட்டி இது இது தொடர்பான விவரங்களோ இல்லை நேரடியாக பார்க்கணுமா இருந்தால் கூட நீங்கள் நேராக பார்க்கக்கூடிய ஒழுங்கு வந்து நாங்கள் செய்து தரக்கூடியதாக இருக்கும். இது புத்தூர்லேருந்து மட்டுவிலுக்கு போகிற பாதையில் இந்த பிரதான பாதையிலேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்தில், அதுவும் ஒரு பெரிய கிளப்பாதை தான் அதில் அமைஞ்சிருக்குது. அது பண்ண தான் மெயின் திட்டமாக இருக்குது. விலையெல்லாம் நாங்கள் கதைச்சி பேசி செய்யக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு இது தொடர்பான ஈடுபாடு அல்லது விருப்பமாக இருந்தால் சொல்லுங்கள். இந்த காணி உங்களுக்கு நாங்கள் வாங்கித்தரோம். இதுதான் அந்த காணி.
இங்க உங்களை காணிக்கிட்ட வந்துட்டோம். எங்க
எத்தனை மணிக்கா?